வணக்கம். தமிழ் பிளஸ் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்ற முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். கொழும்பு கொட்டாஞ்சனை துப்பாக்கிச்சூடு, வெளிநாட்டு இனவளர்ப்பு நாயொன்றும் கண்டுபிடிப்பு. நாளை முதல் நாடளாவிய ரீதியில் இரண்டாயிரத்து முன்னூற்று அறுபத்தி இரண்டு பரீட்சை நிலையங்களில் உயர்தர பரீட்சை. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அக்டோபரில் இலங்கைக்கு எழுநூற்று பன்னிரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர் வெளிநாட்டு பணவனுப்பல் கிடைப்பு. வடக்கு ஜப்பானின் கடற்பரப்பில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். இனி விரிவான செய்திகள். நாளை முதல் நாடளாவிய ரீதியில் உள்ள இரண்டாயிரத்து முன்னூற்று அறுபத்தி இரண்டு பரீட்சை நிலையங்களில் உயர்தர பரீட்சை நடைபெறவுள்ளது. உயர்தர பரீட்சை காலப்பகுதியில் அனர்த்தங்களினால் ஏற்படக்கூடிய இடையூறுகளை தடுப்பதற்கு அனர்த்த முகாமைத்துவ நிலையம் மற்றும் பரீட்சைகள் திணைக்களம் ஆகியன இணைந்து விசேட திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்தியுள்ளன. சீரற்ற வானிலையினால் ஏற்படக்கூடிய அனர்த்தங்கள் காரணமாக உயர்தர பரீட்சார்த்திகள் எதிர்கொள்ளும் இடையூறை தடுப்பதே இந்த திட்டத்தின் நோக்கம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அனர்த்த சூழ்நிலை காரணமாக பரீட்சார்த்திகளுக்கு ஏதேனும் இடையூறுகள் ஏற்பட்டால் ஒன்றொன்று ஏழு என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு அல்லது பத்தொன்பது பதினொன்று என்ற பரீட்சைகள் திணைக்களத்துக்கு அறிவிக்க முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் அவசர நடவடிக்கை பிரிவில் நிறுவப்பட்டுள்ள தேசிய பரீட்சை அவசர நடவடிக்கை பிரிவின் விசேட தொலைபேசி எண்களான பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று மூன்று ஆறு ஆறு எட்டு பூஜ்ஜியம் இரண்டு ஆறு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று மூன்று ஆறு ஆறு எட்டு பூஜ்ஜியம் மூன்று இரண்டு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று மூன்று ஆறு ஆறு எட்டு பூஜ்ஜியம் எட்டு ஏழு மற்றும் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று மூன்று ஆறு ஆறு எட்டு ஒன்று ஒன்று ஒன்பது ஆகிய தொலைபேசி எண்களுக்கு தெரிவிப்பதன் மூலம் தேவையான ஒருங்கிணைப்பு உதவியை பெறலாம் என்றும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. கம்பகா இந்திரகல பகுதியில் உள்ள வீடொன்றினுள் கொலை செய்யப்பட்டு கழிவறை குழியினுள் புதைக்கப்பட்டிருந்த ஒருவரின் சடலத்தை நீதிமன்ற உத்தரவின் பேரில் கம்பகா போலீசார் நேற்று மீட்டுள்ளனர். இவ்வாறு கொலை செய்யப்பட்டவர் இந்திரகல பகுதியைச் சேர்ந்த அறுபத்தொரு வயதுடைய திருமணமான நபர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இந்த கொலை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் எட்டாம் திகதி இடம்பெற்றதோடு காணாமல் போனமை குறித்து உயிரிழந்தவரின் சகோதரரால் கம்பகா போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. சுமார் ஒரு வருட விசாரணையின் பின்னர் வெளிப்படுத்தப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் போலீசார் நேற்று மூன்று நபர்களை கைது செய்துள்ளனர். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது கொலையாளியின் பின்னணி அம்பலமானது. கொலை செய்யப்பட்ட நபரும் கைது செய்யப்பட்ட இந்த மூவரும் ஒன்றாக சேர்ந்து மது விருந்து நடத்தியதாகவும் அப்போது ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றியதால் இந்த கொலை இடம்பெற்றதாகவும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இலங்கை மத்திய வங்கியின் சமீபத்திய புள்ளி விவரங்களின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபரில் இலங்கைக்கு எழுநூற்று பன்னிரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர் வெளிநாட்டு பணவனுப்பல் கிடைக்கப் பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதல் அக்டோபர் வரையான பத்து மாதங்களில் வெளிநாட்டு பணவனுப்பல் மூலம் ஆறு தசம் ஐந்து இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் வருமானம் கிடைக்கப்பெற்றுள்ளது.
இது கடந்த ஆண்டின் இதே காலப்பகுதியை விட இருபது தசம் ஒன்று சதவீதம் அதிகரிப்பாகும் என இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இதேவேளை மத்திய வங்கியின் உத்தியோகபூர்வ தரவுகளின்படி இந்த ஆண்டின் முதல் ஒன்பது மாதங்களில் சுற்றுலா வருமானம் இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலரை கடந்துள்ளது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் முதல் ஒன்பது மாதங்களில் மொத்த சுற்றுலா வருமானம் இரண்டு தசம் நான்கு ஏழு பில்லியன் அமெரிக்க டாலராக பதிவாகியுள்ளது. வத்தளை போலீஸ் பிரிவில் கைத்துப்பாக்கியுடன் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வத்தளை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட அல்விஸ் டவுன் சந்தியில் போலீசாரின் கட்டளையை மீறிச் சென்ற கார் ஒன்றை வத்தளை போலீஸ் நிலைய அதிகாரிகள் மற்றும் அவரோடு இணைந்த குழுவினர் துரத்திச் சென்று நிறுத்தி சோதனை செய்துள்ளனர். இதன்போது அந்த காரின் சாரதியின் இருக்கைக்கு அடியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த கைத்துப்பாக்கியொன்றை போலீசார் மீட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த காரின் சாரதி கைது செய்யப்பட்ட நிலையில் அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர் இந்த துப்பாக்கியை மற்றொரு நபரிடம் வழங்குவதற்காக எடுத்துச் சென்றமை தெரியவந்துள்ளது. இதனை அடுத்து குறித்த நபரை வத்தளை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மாப்புள பகுதியில் வைத்து போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் முப்பத்தி மூன்று வயதுடைய யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் வத்தளை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். ஐந்து கிலோகிராம் ஹெரோயினுக்கு மேல் வைத்திருந்த குற்றச்சாட்டில் சீனிகம பகுதியில் கைது செய்யப்பட்ட ஆறு சந்தேக நபர்களையும் ஏழு நாட்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்க போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் விசேட அதிரடிப்படை அதிகாரிகளால் நடத்தப்பட்ட சோதனையில் குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் மேலதிக விசாரணைக்காக போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் காலி, அகங்கம, தெல்வத்த, வதுகத்தர மற்றும் சீனிகம ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்றும் அவர்கள் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வந்துள்ளனர் என்றும் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதனிடையே போலீஸ் மா அதிபரின் உத்தரவின் பேரில் செயல்படுத்தப்படும் குற்ற மற்றும் போதைப் பொருள் தடுப்பு நடவடிக்கைகளின் கீழ் முப்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு பேர் சோதனை செய்யப்பட்டு சந்தேகத்தின் பேரில் அறுநூற்று தொண்ணூத்தி மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் குற்றங்களுடன் நேரடியாக தொடர்புடைய இருபத்தி ஆறு பேரும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட இருநூற்று அறுபத்தி மூன்று பேரும் திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நூற்றி பதினெட்டு பேரும் மற்றும் மது அருந்திவிட்டு வாகனம் செலுத்திய பதினைந்து பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணத்தில் காருடன் கைது செய்யப்பட்ட மூவரையும் கொழும்பிலிருந்து வந்த விசேட போலீஸ் குழு மேலதிக விசாரணைக்காக கொழும்புக்கு அழைத்துச் செல்ல நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதேவேளை காருடன் மூவரும் கைது செய்யப்படும் போது காரினுள் அவர்களின் ஆடைகள் எதுவும் இல்லாத நிலையில் சந்தேக நபர்களுக்கு சொந்தமான பெறுமதியான வெளிநாட்டு இன வளர்ப்பு நாயொன்றும் காரினுள் இருந்து மீட்கப்பட்டுள்ளது.
அதனையும் கொழும்புக்கு அழைத்துச் செல்ல போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். கொழும்பு கோட்டாஞ்சனி பகுதியில் வெள்ளிக்கிழமை இரவு வீதியில் நடந்து சென்றவர் மீது பின்னால் நடந்து வந்த நபர் ஒருவர் மிக அருகில் சென்று துப்பாக்கி சூட்டினை நடத்திவிட்டு பின்னர் காரொன்றில் ஏறி துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகி விழுந்தவர் மீது காரினை ஏற்றி தப்பிச் சென்றிருந்தனர். துப்பாக்கி சூட்டுக்கு இலக்கானவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் அப்பகுதியில் பொருத்தியிருந்த கண்காணிப்பு கேமராக்களில் பதிவாகியிருந்தன. இந்நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய காரினை கொழும்பு ஆமர் வீதியில் கைவிட்டுவிட்டு பெரிதொரு காரில் சந்தேக நபர்கள் யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்துள்ளனர். சந்தேக நபர்கள் காரினை வாடகைக்கு பெற்று வடக்கு நோக்கி தப்பிச் சென்றதை அறிந்த போலீசார் காரினை வாடகைக்கு கொடுத்த நிறுவனத்தினை கண்டறிந்து அவர்களிடமிருந்து கார் தொடர்பிலான தகவல்களை பெற்றிருந்தனர். அதன் அடிப்படையில் காரில் பொருத்தப்பட்டிருந்த ஜி பி எஸ் உதவியுடன் காரினை கண்காணித்த வேளை கார் மானிப்பாய் பகுதியில் நிற்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கொழும்பினைச் சேர்ந்த போலீஸ் குழு அறிவித்ததை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த குற்றத்தடுப்பு பிரிவினர் காரினை மானிப்பாய் பகுதியில் உள்ள வாகன நிறுத்தகம் ஒன்றில் கண்டுபிடித்தனர். நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மாலை வேளைகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா, தென் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களில் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் மேல், வடமேல் மற்றும் தென் மாகாணங்களில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. வடக்கு ஜப்பானின் கடற்பரப்பில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. ஆறு தசம் ஏழு ரெக்டர் அளவில் இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து இவாட் கடற்கரைக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தை அடுத்து ஒரு மீட்டர் உயரம் வரை சுனாமி அலைகள் உருவாகக்கூடும் என்று ஜப்பான் வானிலை ஆய்வு நிறுவனம் எச்சரித்துள்ளது. இந்த அலைகள் உடனடியாக வரக்கூடும் என்பதால் கடலோர பகுதிகளை தவிர்க்குமாறு குடியிருப்பாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை அந்தமான் மற்றும் நிகோபார் தீவுகளிலும் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. ரெக்டர் அளவுகோலில் ஆறு தசம் ஒன்றாக இந்த நிலநடுக்கம் பதிவானதாக ஜெர்மன் புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தொன்னூறு கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஷாங்காய் டெல்லி இடையேயான பயணிகள் விமான சேவையை சீனா ஈஸ்டர்ன் நிறுவனம் இன்று முதல் ஆரம்பித்துள்ளது. கொரோனா பரவல் எதிரொலியாக கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்தியா சீனா இடையேயான நேரடி விமான சேவை நிறுத்தப்பட்டது. அதன் பின் லடாக் எல்லை பிரச்சினை காரணமாக நேரடி விமான சேவையை மீண்டும் தொடங்குவதில் சிக்கல் நிலை எழுந்தது.
இதற்கிடையே அமெரிக்காவுடனான பனிப்போருக்கு மத்தியில் இந்தியா சீனா உறவில் முன்னேற்றம் ஏற்பட்டது. ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாட்டில் இந்திய பிரதமர் மோடியும் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கும் சந்தித்து பேசியது இதற்கு அடித்தளமாக அமைந்தது. இதனை அடுத்து இந்தியா சீனா இடையேயான நேரடி விமான சேவை விரைவில் ஆரம்பமாகும் என இந்திய வெளியுறவு அமைச்சகம் அறிவித்தது. அதன்படி கொல்கத்தா குவாங்சோ இடையிலான இண்டிகோ விமான சேவை கடந்த மாதம் தொடங்கியமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது. மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள எமது யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.